பொதுவாக சடரீதியான உதவிகள் தான் இந்த மாதிரி குடும்பத்தை பொறுப்பெடுக்கின்றவர்கள் கூடுதலான கவனத்தில் இருப்பாங்க எந்த உதவி சடரீதியான உதவிகள் சட சட மெட்டீரியலான உதவிகள் மெட்டீரியல் பணம் கொடுக்கறது ஒரு வீடை கட்டி கொடுக்கறது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது அவங்களுடைய பாடசாலை விஷயங்களை கவனிக்கிறது அவ கல்வி விஷயங்களை கவனிக்கிறது நோய் விஷயங்களை கவனிக்கிறது அவர்களுக்கு இந்த மாதிரி சடரீதியான உதவிகள் தான் இருக்கும் நீங்கள் என்ன யோசிப்பீங்கன்னு சொன்னால் சில வீட்டில் நீங்கள் பார்க்கலாம் இவன் என்னமெல்லாம் கோடான கோடி செலவழித்து கொண்டிருப்பான் ஆனால் எதுவுமே செலவழிக்காத அந்த குடும்பத்தில் உள்ளவனுக்கு பெரிய ஒரு மரியாதை சில குடும் சில குடும்பங்கள்ல நீங்கள் பார்க்கலாம் எதுவுமே செலவழிச்சிக்க மாட்டான் அவள் என்ன செய்வான்னு சொன்னால் கடைக்கு போகணா ஓடி போய் கடைக்கு போயிட்டு வந்துடுவான் ஃபுல்லாக தொட்டியில் தூங்குது ஆட்டு கண்டா டக்குன்னு ஆட்டிடுவான் வீட்டில் வந்து தர்த்தி ஏதாவது பண்ணிட்டேன்னா உடனே தர்த்தி பண்ணிடுவான் வேலை ஏண்டா வீட்டில் வந்து முன்னுக்கு நிற்பான் கோடான கோடி செலவழிக்கிறவனுக்கு இல்லாத மரியாதை அவனுக்கு என்ன செய்யும் இருக்கும் நிறைய செலவழிக்கிறவன் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டான் அவனால் அதை செய்ய ஏழை இயல்பில் ஆனால் அவனுக்கு பெரிய மரியாதை இருக்கும் இவர்கள் ஓரவஞ்சனையோடு நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லை அவங்க யாரும் ஓரவஞ்சனையோடு நடக்கலை செலவழிக்கிறவர்களுக்குரிய மரியாதை அவங்கள்ட்ட இருக்குது ஆனால் உலகத்தில் எப்பையும் உள்ளத்தை போய் சேரக்கூடிய தெரியுமா நீங்கள் இயல்பாக செய்கிறீர்களே உங்களிடத்தில் வந்து அதாவது எதுவுமே இல்லாத நேரத்தில் இயல்பாக உங்களால் முடிஞ்சதை நீங்கள் சேர்ந்து செய்கிறீங்களே அதுக்கு சொல்லுவாங்க என்னென்று சொன்னால் உணர்வு ரீதியான பதிவுகள் அது அது வந்து என்ன செய்யும் உணர்வு ரீதியான ஒரு பதிவு தான் அது இருக்கும் நீங்க பார்க்கலாம் தந்தையை வரைக்கும் வீட்டுடைய எல்லா செலவீனங்களே பொறுப்பெடுக்கிறவன் அவன் தான் ஒரு பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்னா அதை மனம் வச்சு வாங்கி கொடுப்பான் ஆனா வீட்டில் மிச்சம் இறக்கமாக பெரும்பாலும் யாரோட இருப்பான் தாயோட தான் பிள்ளை யாரோட இருக்கும் தாயிட்ட தான் என்ன விஷயம் பண்ணாலும் போய் முறையிடும் என்ன விஷயம் சொல்றேன்னாலும் தாயிட்ட தான் முறையிடும் அப்ப நல்லா அவனுக்கு தெரியுது வாப்பா தான் என்ன செலவழிக்கிறாரு அவட கையில தான் பணம் இருக்குது அவர் தான் எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு வீட்டில் எல்லாம் கொண்டு போய் அவர் தான் சேர்க்கிறாரு அவன் காண்றான் ஆனால் எங்கே ஒட்டுரா தாயோட என்ன காரணம் தெரியுமா உணர்வு இருக்கிற இடங்கள்ல தான் உள்ளங்கள் போய் என்ன செய்யும் ஒட்டும் அந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ பொருளாதார உலகத்தில் கொடுத்துட்டாலும் சரி நீங்கள் எவ்வளோ பொருளாதாரங்களை கொண்டு போய் சேர்த்து விட்டாலும் சரி தன்னை உணர்வு ரீதியாக மதிக்கக்கூடிய நிலைமைகள் இருக்குது அதாவது பணம் என்பது அவனுடைய தேவை பொருள் என்பது அவனது தேவை ஆனா அது எல்லாம் உணர்வு மதிச்ச மாதிரி என்ன செய்யாது ஆகாது உணர்வு மதிப்பது என்பது அவன் வந்து அந்த அந்த நிமிடத்துல உணரக்கூடிய அமைப்பிலான சூழல்கள் எல்லாம் கவலை முன்னால் அனுப்பான் தேவையை சொல்வதற்கு எத்தனையோ கோடீஸ்வரர்கள் சுபகான் எத்தனையோ கோடீஸ்வரர்கள் ஆனா வீட்டில் உள்ளவர்களை நீங்கள் பார்க்கலாம் சர்வசாதாரணமானவர்கள்ட்ட ஆறுதல் தேடிக்கொண்டிருப்பார்கள் சர்வசாதமானவர்கள்ட்ட அந்த ஆறுதல் தேடிக்கொண்டிருப்பார்கள் என்ன காரணம் இது நம்ம இதில் நிறைய பேர் தவறு விடுகிறோம் ஓரவஞ்சனையோடு பார்க்கிறார்கள் நிறைய செலவழிச்சால் நம்மளுக்கு என்ன செய்யறாங்க இல்ல மதிக்கிறாங்க இல்ல தலைவையில நிற்கிறாங்க நான் இவ்வளவு கவனிச்சேன் அவளுக்கு என்ன குறை வச்சேன் அவருக்கு இவ்வளவு கவனிச்சேன் அவளுக்கு நான் என்ன குறை வைத்தேன்னு சொல்றாங்க விவாகரத்துல போய் முடிஞ்சிருக்குது நீங்க எந்த குறையும் வைக்கல ஆனால் உண உணர்வு ரீதியான அம்சங்கள் இருக்குது உள்ளத்துல ஒத்தனை எதிர்பார்க்க கவலைக்கான ஆறுதல் உடனே ஒரு சின்ன தேவை வருகிற நேரத்தில் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய அமைப்பிலான அந்த நெருக்கம் உடனே ஒரு விஷயத்தை வந்து ம அதாவது மன ரீதியாக மனம் திறந்து விட்டு பேசக்கூடிய அந்த சூழல் இந்த இடத்துல நீங்க ஒரு இடைவெளி வைத்தீர்கள் வைங்க இந்த மெட்டீரியல் ஒரு பக்கத்துல போய் விழுந்துடும் ஒரு பக்கத்துல போய் என்ன செய்திடும் விழுந்து விடும் அபூபக்கர் ரதி எல்லாம் வசதி படைத்தவர் உமர் ரதி எல்லாம் வசதி படைத்தவர் உஸ்மான் ரதி எல்லாம் வசதி படைத்தவர் ஆனால் அவர்களால் தர்மம் செய்யக்கூடியவர்கள் தான் ஆனா அபுஹுரா ரதி எல்லாம் போன்றவர்களுக்கு பசி வருகின்ற பொழுது ரசூல் அவங்க வீட்டுல தான் போய் நிற்பாங்க எங்க நிப்பாங்க ரசூல்லாஹி சல்லாஹுலேஸ்வரோட வீட்டுல தான் போய் நிற்பாங்க ஏன்டா உணர்வுகளுக்கு ரசூல் சல்லா அவர்கள் மதிப்பளித்தது போல அவங்களால எதுவும் இல்லைன்னு தெரியும் போய் தான் போய் தான் நிறைய குடும்பங்களை பார்க்கலாம் அதாவது வீட்டுக்கு செலவழிக்கக்கூடிய மகன் வெளிநாட்டுல இருப்பான் பொறுப்பாள வெளிநாட்டுல இருப்பான் அல்லது அண்ணன் வெளிநாட்டுல இருப்பான் அல்லது மாமா வெளிநாட்டுல இருப்பான் தான் பொறுப்பு ஆனா சின்ன கடன் வந்து ஓடிடுவாங்க யார் நம்மளுக்கு அவசரமா பதில் சொல்ல அங்க போய் நிப்பாங்க அப்ப பிரச்சனை வரும் நான் தான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் தானே அது என்ன அவங்க புரிஞ்சு கொள்வாங்க தெரியுமா உடனே அந்த உணரக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு தான் மிச்சம் நெருக்கமாக என்ன செய்வார்கள் இருப்பார்கள் மெட்டீரியல் அங்க மேட்டர் உணர்வு அன்புள்ள சகோதரர்களே இது மிக முக்கியம் நீங்கள் பார்க்கலாம் உங்கள்கிட்ட இல்லாத பல சிறப்பம்சங்கள் உங்கள் குடும்பத்திலே பொருளாதாரம் இல்லாத உடைய கையில் இருக்கும் பொருளாதார இல்லாத அவருடைய கையில் இருக்கும் உங்களுக்கு ஒரு வேலையை சொன்னால் அதை செய்கிறதுக்கு நீங்கள் அஞ்சு நாளாக ஆகுவீங்க அவனுக்கு அது பணமே இருக்காது வேலையை சொன்னால் துடிச்சு அடுத்த சக்கம் போய் என்ன செஞ்சிருவான் செஞ்சு முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள் என்ன செய்யலாம் பார்க்கலாம் ஒரு ஜனாசாவுக்கு போய் நிற்கிறேன்னா நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக நம்ம நாட்டில்லாம் ஜனாசாவுக்கு போகிறன்றது அது ஒரு பண்பு ஜனாசாவில் போய் என்பது ஒரு பண்பு சிலரை நீங்கள் பார்க்கலாம் ஜனாசாண்டா ஊரில் உள்ள எல்லா ஜனாசாலும் அவன் இருப்பான் ஊரில் உள்ள எல்லா ஜனாசலாக அவர் முன்னில் நிற்பார் எப்படி அவன் போகிறான்னு நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும் ஊரில் ஒரு பொது வேலைன்னு அவன் எல்லா இடத்தையும் என்ன செய்வான் நிற்பா இது என்னது உணர்வு இதுக்கு பேர் என்ன தெரியுமா உணர்வு எனவே அன்புள்ள சகோதரர்களே உணர்வுகளை மதித்தல் பணம் செலவழித்தல் வந்து சேராது ஒட்டு வரும் முழுமையாக என்ன செய்யாது வந்து சேராது மூன்றாவது பகுதி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம இதை செய்வது போல அடுத்த பகுதியையும் சரியாக செய்ய வேண்டும் அடுத்த பகுதி குடும்பத்திலே தான் கணவன் மனைவிக்கிடையிலும் தான் கணவன் மனைவிக்கிடையிலும் சந்தோஷங்களுக்கான எல்லா வழியும் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன் நினைக்காதீங்க அவர்களோடு எத்தனை நாள் மனம் விட்டு பேசி இருக்கிறீர்கள் பாருங்கள் உணர்வுகளை எந்தெந்த இடத்துல நீங்க மதிச்சுக்கிறீங்கன்னு நினைச்சு பாருங்க அந்த இடங்களால் தான் எல்லா இடங்களையும் நீங்கள் வெற்றி பெற முடியும் எல்லா இடங்களிலும் வெற்றி பெற முடியும் இப்ப அல்லாஹு கூட குரான்ல அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜக்காத்துக்கான அந்த மால் இருக்கிறது பொருளாதாரத்துக்கான எல்லா பைத்துல் மால் எல்லாமே இருக்குது ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான் அல்லாவுடைய ரஹமத்தின் காரணமாகத்தான் நீங்கள் மென்மையாக நடந்து கொண்டீர்கள் நீங்கள் கடின வார்த்தையை பேசக்கூடியவராக கடின சித்தமுடையவராக இருந்திருந்தால் உங்களை விட்டு எப்பொழுது அவர்கள் ஓடி இருப்பார்கள் கொடுத்தாலும் ஓடி இருப்பாங்க ஊர்ல பணக்காரனாக இருப்பார்கள் நிறைய தர்மம் செய்வார்கள் நிறைய ஆனா அவர்களோட போய் யாரும் பாராட்டி பேச மாட்டாங்க ஒரு சிலர் இருப்பாங்க அவர் கஞ்சரன்று எல்லாருக்கும் தெரியும் செலவழிக்கிற தன்மை இல்லைன்னு தெரியும் ஆனால் எந்த மனிதனையும் மன நோகடிக்கிற அளவுக்கு என்ன செய்ய மாட்டார் பேச மாட்டார் இங்கிதமாக நடந்து கொள்வார் நல்லா மதிப்பாரு அது என்னதான் இருந்தால் அவரை மாதிரி வராது பொருளாதாரம் செலுத்த செகண்ட்ல இருப்பான் பொருளாதாரம் செலவழிக்கிறவே செகண்டா இருப்பான் இவன் என்ன செய்யறான் பெரிய இடத்துல இருப்பதை பார்க்கிறோம் நிறைய குடும்ப சீரழிவுகளுக்கு ஒரு காதிகோட்ல ஒரு நாளைக்கு வரக்கூடிய நாலு வழக்குக்கு முன்கால இருந்து பாருங்க காலிக்கோட் அதுல வந்து காது அந்த இது தலாக்கு விவாகரத்து விஷயங்கள் இருக்குதே அந்த கோட்ல போய் நின்று பாருங்க இருந்து பார்த்தா உங்களுக்கு வழங்கும் வசதி படைச்சவன் வருவான் எல்லாரும் பிரச்சனைகள வரும் என்னடான்னு பார்த்தா ஒரு சாதாரணமான ஒருவரோடு ஒரு தவறான தொடர்பு ஏற்பட்டிருக்கு எப்படி அங்கே தவறான தொடர்புன்னு பார்த்தா பாலியல் காரணமோ பொருளாதார காரணமோ எதுவுமே இல்லை இவன் வந்து அவளுடைய பேச்சுக்கு காது கொடுத்துருப்பேன் அவ்வளவுதான் இவன் அவளுடைய பேச்சுக்கு காது கொடுத்திருப்பா அந்த ஒரு காரணம் தான் என்ன செஞ்சிருக்கும் அவருடைய அழிவுக்கு காரணமாக அமைவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எல்லாரும் செலவழிச்சா கடவுள் வெளிநாட்டில் அனுப்பினா வீட்டை கட்டினா எல்லாம் கொடுத்தா அப்ப இவள் நாசமா போயிட்டாள் அப்படின்றாங்க என்றாங்க ஒழுக்க ரீதியாக கூட இல்லை சில பொழுது வேற வேற ரீதியால என்ன செய்யறாங்க நாசமாக போய் விடுகிறார்கள் அதனால தான் ரசூலா எச்சரிச்சாங்க மண் லைச மின்னா மண் அத்தனை அலா ஜௌஜிஹா கணவன் இருக்க அந்த கணவனுக்கு எதிராக மனைவியை திருப்புகின்றவர்கள் நான் அதை என் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அல்ல என ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வசலம் அவர்கள் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களை மூன்றாவது பகுதி பொருளாதாரம் செலவழித்தலோடு சேர்த்து நம்ம உணர்வுகளை மதிக்கிறோமா என்ற பகுதி என்ன செய்யணும் மிக கவனமாக நாம் கையாள வேண்டிய ஒரு பகுதி அதுதான் ஒரு சிலர் எங்களை விட செலவழிக்கின்றவர்களை விட குடும்பத்தில் மிகைத்து நிற்பதற்கான முதல் காரணம் ஓரவஞ்சனை கிடையாது தவறான பார்வை கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்